Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் T.J.சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எல்லாருடைய எதிர்பார்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒவ்வொரு வருடமும் பிறக்கும்போது இந்த வருடமாச்சும் நமக்கு நல்லா இருந்துருமா, இந்த வருடம் நமக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருமா அப்படின்னு எதிர்பார்ப்போம். அதே மாதிரி தாங்க இந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ள கிரக நிலையை வைத்து ஜோதிட ரீதியாக உங்களுக்கு பலவிதமான விஷயங்களை எடுத்து கொண்டு வந்திருக்கேன். வீடியோ முழுவதுமே பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணும், என்னென்ன விஷயங்களை நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரக நிலைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த மா வருடம் ஆரம்பமே வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் ஆரம்பிக்குங்க. சிம்ம ராசினாலே எப்பவுமே வந்து தைரியமும் தன்னம்பிக்கை கொண்ட ராசி தான் சிம்ம ராசி. சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் இந்த வருடம் ஆரம்பிக்குது. அதே போல் கரெக்டாக பன்னெண்டு மணி ஆரம்பிக்கிற நேரம் தான் நம்ம ஆங்கில புத்தாண்டாக எப்பொழுதுமே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பன்னெண்டு மணி கணக்கிட்டு பார்க்கும்போது லக்னம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்னியா லக்னம் வருது. கன்னியா லக்னத்தில் லக்னத்தில் கேது பகவானுடைய அமைப்பில் வந்து இந்த வருடத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியில் குரு பகவான் இருக்கிறார். மேச ராசியில் குரு பகவானும் கன்னியில் கேது பகவானும், அதே போல் விருச்சக ராசியில் புதனும் சுக்கிரனும் இணைவு பெற்றிருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் காலபுருஷன் ராசியான தனுசு ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைவு பெற்றிருக்கிறார்கள். இந்த இணைவு மட்டும் சிறப்புன்னு நம்ம சொல்ல முடியல. இந்த இணைவில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக, மகிழ்ச்சியான ஒரு வருடமாக இருக்கும் என்பதை இதை வைத்தே நாம் உறுதியாக தெரிந்து கொள்ளலாம். அதே போல் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் மீன ராசியில் அமர்ந்திருக்கார். இதுதான் இந்த வருடத்தின் கிரக நிலையோட அமைப்பு. ஸோ இந்த கிரக நிலையினால் நம்மளுடைய வாழ்க்கை என்ன மாற்றம் வரும் சாமி, இதனால் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு ஏற்றம் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிடம் பார்ப்போம். இந்த டோட்டலாகவே நம்ம உலக ரீதியாக இந்த கிரகங்களின் மாற்றங்களால் என்னென்ன நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பொருளாதார நிலை, பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலபுருஷன் ராசியில் குரு பகவான் முதல் ராசி மேச ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்காரு பார்த்தீங்களா? அவர் ரெண்டாம் இடத்துக்கு செல்வார். இந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு ரிஷப ராசிக்கு சென்றவுடன் பொருளாதார நிலை நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. பணப்புழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். பணம் இல்லை, என்னோட சூழ்நிலையில் எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நான் இதை ஃபேஸ் பண்ணணும்னா எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருடத்தில் குரு பகவான் மிக சிறப்பான ஒரு பொருளாதார நிலையை உலகல் ரீதியாக தரப்போகிறார் என்று பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சூரியனும் இணைவுன்னு சொல்லி பா சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த இணைவானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்க வேலைக்காக கடின முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் நமது மாணவ செல்வங்களுக்கு உறுதியாக அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பை சூரியன் செவ்வாய் இணைவு குரு பரிவர்த்தனை செயல்பாடுகள் உங்களுக்கு வாய்ப்பை அள்ளி கொடுக்க போகுதுங்க. அப்போ கவலைப்படாமல் மிக தெளிவான ஒரு நம்பிக்கையோட அரசாங்க வேலையில் முயற்சி எடுக்கிற நம்ம நேயர்கள் உறுதியாக தெளிவான நம்பிக்கையுடன் முயற்சி எடுத்தால் உறுதியாக அரசாங்க வேலையில் அமர்வதற்கான சூழ்நிலையை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறோம், பிஸ்னஸில் பலவிதமான முன்னேற்றத்தை எதிர்நோக்கி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் அதில் வந்து லாபங்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற தொழில் சார்ந்த நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் காலபுருஷன் ராசியான பதினொன்றாம் ராசியில் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறனால இந்த வருடத்தில் ஒரு பொருளாதார நிலையில் முன்னேற்றம் சொன்ன மாதிரியே தொழிலில் ஒரு சிறப்பான தன்மை, புதிய தொழில் தொடங்குவதற்கான செயல்பாடு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் நான் ஏற்கனவே தொழில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த கிரக நிலைகள் நமக்கு அமைச்சு கொடுக்குது. சரி, நல்ல விஷயங்கள் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த வருடத்தில் அப்படிங்கும்போது ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கும். சரி, இதை தவிர்த்து பாதுகாப்பான விஷயங்கள் என்ன, இந்த வருடத்தில் உலகியல் ரீதியாக என்னென்ன சில ஒரு ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபினிஷிங்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாத காலமாகவே நம்ம அந்த நீர்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. கடல் சார்ந்த பிரச்சனைகள், மழை அதிகமாக பெஞ்சு நிறையா ஒரு சிக்கல்களை சந்தித்தோம், பேரிடர் இழப்பை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையல் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதோடைய தன்மை கொஞ்சம் அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்குது. வியாதிகள், சிறு சிறு வியாதிகள், புது புது வியாதிகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மலை சார்ந்த பகுதிகளில் இருக்கவங்க, கடல் சார்ந்த பகுதியில் இருக்கவங்கலாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வர வேண்டியிருக்கும். உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு முன்னெச்சரிக்கை மட்டும் கண்டிப்பாக தேவைங்க. கண்டி அந்த செயல்பாடை கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா பாதிப்புலேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும் என்று பார்க்கிறோம். இந்த வருடத்தில் பொருளாதார நிலையில் ஒரு முன்னேற்றமும் அரசாங்க வேலையில் ஒரு மகிழ்ச்சியும் ஆரம்பத்திலேயே கொடுக்கக்கூடிய நமது கிரகங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உறுதியாக கொடுக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடம் ஆரம்பிக்கும் போது ஒரு மூன்று கிரகங்கள் அல்லது இரண்டு கிரகங்களாவது பயிற்சி ஆவாங்க. அதை வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவான் வருடக்கோள், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான், அடுத்து ராகுகேது பகவான். இந்த நான்கு கிரகங்கள் தான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து போவாங்க. ஆனால் இந்த வருடத்தில் வருடக்கோள்களான குரு பகவான் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்ததிலிருந்து மே மாதத்துக்கிட்ட மே மாதத்தில் நமது குரு பகவான் மட்டுமே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசி கடக்கிறார். ஆக மொத்தம் இந்த வருடத்தை முழு தன்மையுடன் தன்னுடைய சிறப்பான செயல்பாடுகள் மூலம் செயலாற்றுபவர் உறுதியாக குரு பகவானின் ஆசீர்வாதம் இருக்கப் போகிறது. ஏனென்றால் குரு பகவானின் செயல்பாடுகளை வைத்தே இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலை முன்னேற்றத்தை அடையப் போகிறது என்பதை பார்க்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்னொரு பெரிய ஒரு செயல்பாடு நடக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் புதியதாக கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்பு கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொறுத்து வந்து பார்ப்போம் எந்த நடிகர் அல்லது நடிகைகள் புதிய கட்சியை ஆரம்பிக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போல அரசியல்வாதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, நேர்மையான அரசியல்வாதிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அதே இது எல்லா பணங்களும் தனக்கே அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றும் அரசியல்வாதிகள் என்ற சூழ்நிலை இருப்பவர்களுக்கு உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகற்றும். அவர்கள் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும் அல்லது வழக்குகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறது உண்மை. யார் யாரெல்லாம் சரியான முறையில் மக்களுக்கு சேவை செய்யலையோ அவங்க உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாட்டுவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். அதே போல ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றாங்க பார்த்தீங்களா, அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு. அதே போல இன்னொரு விஷயமும் இதுல நடைபெறும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதியில விலை உயர்வும் ஏற்படும். அந்த விலை உயர்வுக்கு ஏற்றமாறு அவங்க பொருள்களையோட விலையும் ஏற்றுவதற்கான சூழ்நிலையும் உண்டு. ஸோ ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய ஒரு பொன்னான வருடம் கூட சொல்லலாம். ஒரு புதிய மருந்து கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பு நம்ம இந்தியாவுக்கு சிறப்பான ஒரு மதிப்பு கிடைக்கும். ஏதாவது ஒரு நோய்க்கு நம்ம இந்தியா வந்து ஒரு புதிய மருந்து கண்டு கண்டுபிடிப்பாங்க. அது புற்றுநோய்க்கு இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பஞ்சாங்கத்தில் இதுக்குரிய குறிப்புகளும் உண்டு. ஸோ அதனால் நம்ம இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை பெறக்கூடிய, அனைவராலும் திரும்பி பார்க்கக்கூடிய செயல்பாடுகளை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்படுகிறது. கிரக நிலைகள் அதற்கான சூழ்நிலையை கொடுக்கிறது. மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. ஏன்னா மழையினால் பாதிப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னேன்ல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசம், அதே போல் வெளி மாநிலமான உத்தரப்பிரதேசம், பீகார், மும்பை, இந்த அதுக்கப்புறம் ஒடிஷா, இந்த பகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. வெள்ளங்களால் சூழ்ந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை, அதே போல் சில இடங்களில் நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள், இடியினால் பெரிய பெரிய ஒரு பாதிப்பு, மழை பெய்யும்போது மிகப்பெரிய ஒரு இடி விழுந்து அதனால் ஒரு பொருளாதார நிலையில் ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள், இதெல்லாம் உலகியல் ரீதியாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பஞ்சாங்கத்தில் இதற்கான ஒரு சில குறிப்புகளும் கொடுக்கப்பட்டுள்ளது. கவனமாக நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்தோம்னா இந்த நிலையிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறலாம். அது ஒரு பாதிப்பை என்ன செய்யலாம், தாங்கக்கூடிய சக்தியை ஏற்படுத்திக்கலாம், அல்லது பாதிப்பு வராமல் இருப்பதற்கான சூழ்நிலையை நம்ம வழிபாடு மூலமாகவோ ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம செஞ்சுக்கலாங்கிறத தெளிவாக சொல்கிறேன். வாங்க, பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு இருக்கிறது, பன்னெண்டு ராசிக்காரர்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பார்ப்போம்.
பதினோரே நாளில் உங்கள் ஏ டு இசட் பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை காண புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் மாந்திரீகம், மூலிகை, பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக நீங்கள் உலகத்தில் எங்கு இருந்தாலும் நூறு சதவீதம் தீர்வு காண, அதோடு அதிசயம் நிகழ்த்தும் யட்சினி குட்டி பேச வைத்து கொடுக்கப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பார்ந்த கும்ப ராசி நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான வருடமாக, மகிழ்ச்சிகரமான வருடமாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவபெருமானை வேண்டிக் கொண்டு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கும்ப ராசிகள் நேயர்களுக்கு எவ்வாறு இருக்கப் போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். கும்ப ராசி காலபுருஷன் ராசியின் பதினொன்றாம் ராசி தான் கும்ப ராசி. இந்த ராசியின் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவானின் மூல திரிகோண இடம் வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியில் தான் இருக்குது. கும்பராசியில் தான் சனி பகவான் மூல திரிகோணம் பெறுகிறார். அப்போ சனி பகவானுக்கு மிக மிக பிடித்த ராசி என்று கூட குறிப்பிடலாம். இந்த வருடத்தில் துவக்கத்திலிருந்தே சனி பகவான் ராசியிலே அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசியின் அதிபதி உங்கள் ராசியில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு ஒரு சிறப்பான தன்மையை உறுதியாக கொடுக்க போகிறது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் உறுதியாக கொடுக்கும் என பார்க்கிறோம். கும்ப ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்பொழுது செவ்வாய் நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் கும்பராசியில் இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ராகுவின் நட்சத்திரமான சதய நட்சத்திரம் மூன்று பா கிட்டத்தட்ட நான்கு பாதங்களும் சதய நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும் கும்பராசியில் இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவானின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம் மூன்று பாதங்கள் நமது கும்பராசியில் இருக்கின்றன. இப்போ ஒம்பது பாதங்கள் மூன்று நட்சத்திரங்கள் கொண்ட அமைப்பு தான் கும்பராசி. இது வந்து எல்லா ராசியிலுமே ஒம்பது பாதங்கள் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். ஆனால் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கும், என்னென்ன பாதங்கள் இருக்குங்கிறத தெளிவாக சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி தெளிவான ஒரு விளக்கத்துடன். கும்பராசி எல்லாரும் இருப்பாங்க. ஆனால் அந்த கும்பராசிக்காரங்க மட்டும் பார்த்தீங்கன்னா ஒய்யாரமாக உட்காந்துருப்பாங்க. எல்லாரும் கீழே உட்காந்தா கும்பராசி மட்டும் ஏன் ஒய்யாரத்தில் இருக்காங்கன்னா, கும்பம் என்னென்னா மேலிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கவசம். எல்லா கோயில்லையும் பார்த்தீங்கன்னா சாமிக்கு மேலே வைக்கிறது கும்ப கலசத்தை தான் வைப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு கும்ப ராசிக்காரர்களுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை அனைவருக்குமே உண்டு. மதிப்பையும் மரியாதையும் மிகப்பெரிய அதிகமாக எதிர்பார்க்கும் ராசியில் கும்பராசி உண்டு. தனக்கு மரியாதை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஒரு ஒரு மதிப்பு, கும்ப நீ சொன்னால் சரி அப்படின்னு சொல்லி சொல்லணுங்கிற எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான தன்மை கொண்ட நமது கும்பராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையும் உருவாக்கி தரப்போகிறது உண்மை. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு கடினமான ஒரு போராட்டமான காலமாக இருந்தது என்றால் அதுவும் உண்மைதான். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருந்தார். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ராகு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உள்ளே வந்துட்டார். நீங்கள் உண்மையே பேசினால் அது பொய்ன்னு சொல்லும் இந்த உலகம். நீங்கள் உண்மையை தான் இந்த வருட போன வருஷத்தில் நவம்பருக்கு அப்புறம் நீங்கள் கரெக்டாக தான் இருந்திருப்பீங்க, உண்மையாக தான் பேசியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் பேசுனது ஃபுல்லாக பொய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து காலத்தின் கட்டாயம். நீங்கள் செய்கிற தவறல்ல, காலத்தின் கட்டாயம் கூட சொல்லலாம். நீங்கள் சின்ன விஷயத்த கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லியிருப்பீங்க, அதை அவங்க பெருசாக்கி உங்களை கஷ்டப்படுத்துவாங்க. சின்ன சின்ன தவறு செஞ்சீங்கன்னா அது பெரிய தவறாக காட்டக்கூடிய சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுத்து வந்தன. சரி, இந்த நிலை எப்போ வரை இருக்குது அப்படின்னா நவம்பர் மாதம் ஆரம்பிக்கப்பட்ட சூழ்நிலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சூழ்நிலையானது ஏப்ரல் மாதம் வரையும் கொஞ்சம் இருக்கிறது.
ஏப்ரல் மாதத்துக்கு மேலே மே மாதம் தொடக்கத்திலிருந்து இந்த நிலையில் ஒரு மாற்றம் உண்டு. என்னென்னே தெரியாத உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையில் ஒரு முற்றுப்புள்ளி ஏற்பட்டு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குடா அப்படின்னு சொல்லக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி உறுதியாக கொடுக்கும். உங்களுடைய தந்தையின் ஆசீர்வாதம், அவருடைய கர்மா தொடர்பான சிறப்பான செயல்பாடுகள் இந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உறுதியாக இயக்கம் மூலமாக அந்த செயல்பாடு மூலமாக உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்க போகிறதுன்னா உண்மையான விஷயம். நிம்மதியான தூக்கம் இல்லை என்று போராடி கொண்டாடி போரா நிம்மதியான தூக்கம் இல்லை, படுத்தா தூக்கமே வரமாட்டேங்கி அப்படின்னு போராடி கொண்டிருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல நிம்மதியான தூக்கம். படுத்துட்டேன், நல்லா வேலை பார்த்தேன், நல்லா தூங்கினேன், நிம்மதியாக இருக்கேன், எனக்கு என்ன ராசா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். சுப நிகழ்ச்சிகள் விரைய செலவுலேயே வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுப்பார் குரு பகவான். உங்களுக்கு விரைய செலவு, அந்த விரைய செலவான சுப செலவாக மாறும். அப்போ ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை தானே. குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டை பார்க்கும்போது சுப செலவு கண்டிப்பாக உண்டு. அப்போ அந்த சுப செலவை எந்த ஒரு சுப செலவாக மாற்ற வேண்டுங்கிறத சிந்திங்க, அதுக்குரிய செயல்பாடை செயல்படுத்துங்க, ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. நீங்கள் இந்த வருடத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டுங்க. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும், திருமணம் முடிச்சிட்டேன், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, நான் என்ன பண்ணனே தெரியல, ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக போய்க்கிருக்கேன், எந்த ஆஸ்பத்திரியில் போனாலும் குழந்தை இந்த மாதம் வந்துடும் அந்த மாதம் வந்துடும் சொல்கிறாங்க, ஆனால் குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்கிங்க அப்படின்னு சொல்லி யோசித்து ஃபீல் பண்ணி கொண்டிருக்கும் நமது கும்பராசினியர்களுக்கு கிரக நிலையின் சூழ்நிலையை வைத்து கூறும் பொழுது உறுதியாக குழந்தை பாக்கியத்துக்குரிய செயல்பாடு தன்மை இருக்கிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. இந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது உங்கள் சுய ஜாதகமும் சாதகமாக இருந்தால் குழந்தை பாக்கியம் உறுதியாக உண்டு. சரியா? எப்பயுமே வந்து ஒரு ஒரு ஜாதகத்தை வச்சு முடிவெடுத்து ஃபீல் பண்ணிடக்கூடாது. கணவன் மனைவி இணைந்து வாழும் வாழ்க்கையினால் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி தான் குழந்தை. அப்போ ரெண்டு பேருடைய ஜாதக அமைப்பிலும் குழந்தை பாக்கியத்துக்குரிய அமைப்பு இருக்கும் என்றால் கட்டாயமாக சிறப்பான தன்மை உண்டு. கும்பராசிக்காரர்களுக்கு வேலையில் ஒரு மாற்றம், வேலையில் ஒரு மாற்றம் உண்டு. வீடு இடமாற்றமும் உண்டு. இந்த வீடை விட்டு இன்னொரு வீடு வாங்கி அந்த வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இல்லை இந்த வீடை வாடகைக்கு விட்டுட்டு இன்னொரு வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் இயல்பாகவே உங்களுக்கு கிரகங்கள் அதோடைய வேலையை கரெக்டாக உங்களுக்கு செஞ்சிடும். நீங்கள் வந்து கவலைப்படாமல் நீங்கள் என்ன நினைக்கிங்களோ அந்த விஷயத்தை மட்டும் கரெக்டாக செய்யுங்க.
நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் வரையும், அதாவது ஏப்ரல் இறுதி வரையும் புதிய முயற்சியை செய்யாதீங்க. வேறு ஒன்றும் கிடையாது. இருக்கிறது ஓடுறது ஓடட்டும், அது போக்கில் நீங்கள் போய்கிட்டே இருங்க, போட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிறாதீங்க. சரியா? அதே போல் யாருக்கும் போய் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. நான் இருக்கேன், ஜாமீன் கையெழுத்து போட்டுறேன், நீ ஆதார் கார்டு கொடுக்குறேன், பேங்க் கார்டை கொடுக்குறேன், இல்லை ஏதாவது கையெழுத்து போட்டேன் அப்படிங்கிற சூழ்நிலையை மட்டும் கண்டிப்பாக செஞ்சிடாதீங்க. யார் கேட்டாலும் பேங்க் கார்டை வீட்டில் வச்சுட்டேன்னு சொல்லிடுங்க, ஆதார் கார்டை வீட்டில் வச்சுட்டேன்னு சொல்லிடுங்க, வீட்டில் காணாமல் போச்சுன்னு கூட சொல்லிடுங்க. ஆனால் யாருக்கும் கையெழுத்து போடக்கூடிய சூழ்நிலையை செய்ய வேண்டாம். பணம் கேட்குறாங்க, கஷ்டப்படுறேங்காங்க, கவலைப்படுறேங்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கு பணத்தை கொடுத்து போட்டு நீங்கள் மாட்டிக்கிறீங்க. அதுவும் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உறுதியாக எப்பொழுதுமே யாருக்குமே பணம் கொடுத்து உதவுறதை தவிர்ப்பது நல்லது. அப்படி பணம் கொடுத்தீங்கன்னா உதவியாக கொடுக்காம தானமாக கொடுத்துருங்க, உங்களுக்கு பணம் இரட்டிப்பாக வந்து சேரும். உதவியாக கொடுக்கேன், கடனாக கொடுக்கேன்னு சொன்னீங்கன்னா அந்த பணத்தோடைய செயல்பாடு திரும்ப வர்றதும் கஷ்டப்படும். அதே போல் உங்களுக்கு பணம் சேர்றதும் ரொம்ப கஷ்டப்படும். ஓகே, உங்கள் வீட்டு மகாலட்சுமியை தூக்கி கொடுத்துட்டீங்கன்னா அந்த மகாலட்சுமி திரும்பி வாங்குறதும் கஷ்டம், மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வர்றதும் கஷ்டம். சரி, அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கொடுத்தீங்கன்னா அது தானமாக கொடுத்துருங்க, நல்லா இருக்கட்டும், நல்லா இருப்பான், அதை வச்சுக்கோ, ஒரு பத்தாயிரரூவானாலும் சரி, அஞ்சாயிரரூவானாலும் சரி, ஆயிரரூவானாலும் சரிங்க, திரும்ப வேண்டாம், நீ நல்லா இருந்தால் போதுண்டா அப்படின்னு சொல்லி கொடுங்க, உங்களுக்கு இரட்டிப்பாக வரும். அதை விட்டுட்டு கடனாக கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நமது கும்பராசிக்காரர்கள் இந்த வருடத்தில் உறுதியாக கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியம் என்று பார்க்கும்பொழுது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பேக் பெயின் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஷோல்டர் பெயினோட பேக் பெயின் ரொம்ப அதிகமாக இருக்கும். இடுப்பு வலிலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சரியா? அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏதாவது சின்ன சின்ன பெயின் வந்தாலும் அதை வந்து டீ சீக்கிரம் போய் டாக்டரை பார்த்துருங்க. அதிகமாக ட்ராவலிங்கை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பைக்கில் ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் நீங்களே செல்ஃப் ட்ராவலிங் பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு கரெக்டான முறையில் சரியான முறையில் பயன்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் வெற்றியும் கொடுக்கும். கும்ப ராசிக்காரர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பலவிதமான தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வழிபாடு என்று பார்க்கும் பொழுது குலதெய்வ கோயிலுக்கு மனதார சென்று ஐந்து தீபங்கள் இட்டு உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு இந்த வருடம் ஆரம்பிச்சோன்னே நல்ல ஒரு நாள் பார்த்து உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போங்க. போய் அஞ்சு தீபம் நல்லெண்ணெய் தீபம் போட்டு மனசார கும்பிட்டுட்டு குலதெய்வத்துக்கு ஒரு மாலை வாங்கி போட்டு என்னுடைய குலத்தை காக்க காக்கும் என் குலதெய்வமே, என்னுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடு அப்படின்னு கை கூப்பி மனதார வேண்டிட்டு வாங்க. ஏ அதாவது எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்தை மிஞ்சி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எந்த ஒரு செயல் செயல்னாலும் ஒவ்வொருத்தவங்களுடைய குலதெய்வம் தான் முன்னாடி நின்று பேசும். அவங்களுடைய அனுமதி இல்லாமல் எந்த ஒரு கிரகமோ எந்த ஒரு தீய சக்தியோ நெருங்கிவிட முடியாது. அதனால் உங்களுக்கு இந்த வருடம் ஒரு அற்புதமான சூழ்நிலை. குலதெய்வத்தை வழிபாடு செய்தாலே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் உண்டு, வெற்றி பெறுவீர்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
பதினோரே நாளில் உங்கள் ஏ டு இசட் பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை காண புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் மாந்திரீகம், மூலிகை, பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக நீங்கள் உலகத்தில் எங்கு இருந்தாலும் நூறு சதவீதம் தீர்வு காண, அதோடு அதிசயம் நிகழ்த்தும் யட்சினி குட்டி பேச வைத்து கொடுக்கப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.